தமிழருக்கு எந்தவித பிரயோசனம் இல்லை என்றது தீர்க்கமான உறுதியான ஒரு முடிவு. தமிழ் மக்கள் எப்பவும் சிங்களத்துக்கு கீழே வாழ விரும்புகிறார்கள் என்பதை இந்த தேர்தல் மூலம் காட்டியிருக்கின்றனர். நாங்கள் தமிழர் ஒற்றுமையான எங்களோட பெரும்பான்மை காட்ட வேணும்.
வணக்கம் திரு ரவி அவர்களே.
வணக்கம். வணக்கம்.
நீங்கள் சுவிட்சர்லாந்தில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றீர்கள். பின்னணி ஒரு தமிழ் பற்றாளன், பொது சேவகனாக நாங்கள் சுவிட்சர்லாந்திலே மாத்திரமல்ல இலங்கையிலேயும் கூட அறிந்த ஒரு விடயம். சரி, அது இருக்க அந்த காரணத்தை வைத்தே உங்களிடத்தில் இந்த கேள்வியை கேட்க முன்வருகின்றோம். இந்த கேள்விக்கான பதிலை சுருக்கமாக கூறி முடிக்க வேண்டும் என்று அன்பாக கேட்டுக்கொள்கின்றோம். அதாவது தமிழ் பொது வேட்பாளர், ஜனாதிபதி தமிழ் பொது வேட்பாளராக திரு அரியநேந்திரன் அவர்களை தமிழ் தரப்பில் ஒரு குறிப்பிட்ட கட்சிகள் ஆதரித்திருக்கிறது, மேலும் மேலும் ஆதரித்துக் கொண்டிருக்கிறார்கள். தமிழரசு கட்சியில் கூட இரு பிரிவாக பிரிந்து, சுமந்திரன் பிரிவு மற்றும் ஸ்ரீதரன் பிரிவாக பிரிந்து, ஸ்ரீதரன் பிரிவு அரியநேந்திரன் அவர்களை ஆதரிக்கிறது, மறைமுகமாக இல்லை நேரடியாக. அதே வேளையிலே சஜித் பிரேமதாசாவுக்கு ஆதரவு செலுத்துகின்ற சுமந்திரன் பிரிவு கூட, அணி கூட அதனை பற்றி உத்தேசிக்கிறார்கள், ஆதரவு செலுத்துவதா இல்லையா என்பதை பற்றி யோசித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்று அறிந்திருக்கின்றோம். அந்த வகையிலே இந்த தமிழ் பொது வேட்பாளர் தமிழர்கள் இலங்கையில இருக்கின்ற தற்சூழலிலே இலங்கை இருக்கின்ற நிலையில் தமிழர்களுக்கு எந்த வகையில் பிரயோசனம் அல்லது பிரயோசனம் இல்லை?
இப்போ அரியநேந்திரனை பற்றி சொல்லலாம். இப்போ நான் பொதுவில் சொல்கிறேன், பொதுவில் தமிழர்கள் என்ற ரீதியில் நான் சொல்ல விரும்புகிறேன். காலங்காலமாக சுமந்திரனை பற்றி எல்லாம் சொன்னீங்க, அது காலங்காலமாக நடக்கிற விஷயம். இப்போ நாங்கள் சிங்களத்துக்கு ஓட்டு போட்டாலும் சரி, அந்த சரி அல்ல இந்த தமிழ் கட்சிகள் இப்போ நீங்கள் சொன்ன ஆக்களுக்கு ஓட்டு போட்டாலும் சரி, தமிழருக்கு எந்தவித பிரயோசனம் இல்லைன்றது தீர்க்கமான உறுதியான ஒரு முடிவு. ஆனால் அரியநேந்திரனை அன்று வரைக்கு நிறைய யோசிக்க வேண்டியிருக்கு. என்னன்னு சொன்னால், கடந்த காலத்தில் நாங்கள் ஒரு பெரிய வரலாற்று தவறு செய்திருக்கிறோம். சிவாஜிலிங்கம் கேட்டிருந்தவரோடு அந்த நேரம் சிவாஜிலிங்கத்துக்கு போடாம விட்டதால இங்கே சுவிட்சர்லாந்து இருக்கிற ஜெனீவாவில் பேசப்பட்டது உள்ள வெளிநாடுகளால், அதாவது தமிழ் மக்கள் எப்பவும் சிங்களத்துக்கு கீழே வாழ விரும்புகிறார்கள் என்பதை இந்த தேர்தல் மூலம் காட்டியிருக்கின்றார்கள்.
அதாவது சென்ற தேர்தலில் சிவாஜிலிங்கத்தை தமிழர்கள் தோற்கடித்து ஒரு சிங்கள பேரினவாத கட்சியொன்றை தேர்வு செய்ததன் காரணத்தினால் மறைமுகமாக தமிழர்கள் சிங்கள அரசை ஆதரிக்கிறார்கள் என்று ஒரு குற்றச்சாட்டு இருக்கிறது,
தோற்கடிச்சு காரணத்தினால் அவங்க ஆதரிக்கிறார்கள் என்று குற்றச்சாட்டு வைக்கப்பட்டது. ஆகவே தமிழர் நாங்கள் ஒற்றுமையா இல்லாம இருக்கிறோம், சிதறி. அதாவது அவங்க பெட்டி வாங்குறதுக்காகவோ என்னத்துக்காக எல்லாரும் சிதறடிக்கிறாங்க. எங்கட கட்சியில.
என்ன செய்யலாம் என்று நினைக்கிறீர்கள்? தமிழ் என்று நீங்கள் என்ன கூற விரும்புகிறீர்கள்?
ஆக ஆகவேதான் இப்ப நாங்கள் தமிழர் ஒற்றுமையா நின்று எங்களோட பெரும்பான்மை காட்ட வேணும். நாங்கள் ஒற்றுமையா சுய உரிமையோட வாழ விரும்புகிறோம்.
அப்படியானால் அரியநேந்திரன் அவர்களுக்கு அனைவரும் வாக்களிக்க வேண்டும் என்று நீங்கள் நினைக்கிறீர்களா?
சங்குக்கு நிச்சயமா அரியநேந்திர நிச்சயமா அரியநேந்திர ஆதரித்து சங்கம் முழங்க வச்சால் ஒரு பெரும்பான்மையா நாங்கள் ஒட்டுமொத்த தமிழர் ஒற்றுமையா இருக்கிறதால வெளிநாடுகள் வெளி உலகத்துக்கு நாங்கள் ஒற்றுமையா இருக்கிறோம், சுய உரிமையா எங்களை விரும்புகிறோம்.
இது உங்களுடைய சொந்த கருத்து. அதாவது உலக தமிழர்கள் அனைவரும் இணைந்து இலங்கையிலே ஆட்சி அமைக்கப் போகின்றவர்களுக்கு ஒரு அழுத்தத்தை கொடுக்க முடியும் என்று நினைக்கிறேன்.
உலகத்தை அழுத்தது அவ்வளவு கொடுக்க முடியும். எங்களுக்கு ஒரு சரியான பலம் கிடைக்கும். நாங்கள் இவனுக்குள்ள தைரியமா பேச முடியும். நாங்கள் ஒற்றுமையா இருக்கிறோம். எங்களுக்கு பலத்தை
அதற்கான பலத்தை ஏற்படுத்த, அதாவது உலக நாடுகளிட.
அதற்காகவாவது நிச்சயம் எல்லா தமிழரும் அரியநேந்திரனை ஆதரிக்க வேணும், சங்குக்கு ஓட்டு போடணும் என்று நான் விரும்புகிறேன். என்னுடைய கருத்து அதுதான்.
நன்றி ரவி, நன்றி.
இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka4 YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.